அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கான வைகாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த வைகாசி மாத துவக்கத்துல மேஷ ராசியில சுக்கிரனும் இணைந்து மாத துவக்கத்துல சஞ்சாரம் செய்யறாங்க வரும் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் இருந்து பயிற்சியாகி ரிஷப மனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதாவது மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு புதன் இருந்து பயிற்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஏற்கனவே ரிஷபமனையில குருவும் சூரியனும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காங்க கன்னிராசியில கேது பகவானும் கும்பராசியில சனி பகவானும் ராசியில செவ்வாயும் ராகுவும் மாத துவக்கத்துல இணைந்திருக்காங்க வரும் ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மீனராசியிலிருந்து பயிற்சியாகி செவ்வாய் மேஷராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் ஆக மொத்தத்துல இந்த மாதத்துல நான்கு கிரகங்கள் ரிஷப சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்காங்க அதே மாதிரி செவ்வாயும் ஆட்சி பலம் சனி பகவானும் இந்த மாதத்துல ஆட்சி பலம் ஆட்சி பலம் மூன்று கிரகங்கள் ஆட்சி பலத்தோட இந்த மாதத்துல சஞ்சாரம் செய்ய இருக்காங்க இந்த கிரக அமைப்புகளின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போதுங்கறத தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசி கதிபதி சூரிய பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் பொருந்தக்கூடிய பலன்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சூரிய பகவான் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல பஞ்சமாதிபதியான குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறது விசேஷம் இந்த பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கும் காரணத்தினால சமுதாயத்துல உங்க பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அங்கீகாரம் இதெல்லாம் வந்து சிறப்பா உங்களுக்கு கிடைக்கும் இங்க குருவோட சேர்க்கை பெற்று இருக்கும் காரணத்தினால பெரியவங்களுடைய தொடர்புகளை எல்லாம் ஒரு சிலருக்கு இந்த கால கட்டத்துல ஏற்படுத்தி கொடுக்கும் குறிப்பா வேலையில நல்ல மாற்றத்தை உண்டாக்கும் பதவி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும் அரசு வழியில அனுகூலங்கள் உண்டாகும் இன்னொன்னு தொழில்தானாதிபதியான சுக்கர பகவான் வரும் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு அதாவது மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ஆட்சி பலம் பெற்று பத்தாம் இடத்துல தொழில் வகையிலையும் வேலை சார்ந்த வகையிலையும் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் கடந்த காலகட்டத்துல வேலை இல்லாதவங்களுக்கும் இந்த மாதத்துல நிச்சயமா வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நல்ல வேலை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கும் நிச்சயம் இந்த காலகட்டத்துல பதவி உயர்வுங்கிறது கிடைக்கும் ஆனாலுமே உங்க ராசிய சனி பகவான் பாக்குறார் ஏழாம் இடத்துல இருந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா உங்க ராசிய பார்க்கும் காரணத்தினால கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு மாத முற்பகுதியில உங்க தன குடும்ப வாக்குஸ்தானத்தை செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துல இருந்து குடும்பத்துல மாத முற்பகுதியில சில சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம் ஆனாலுமே வரும் ஜூன் ஒன்றாம் தேதியில இருந்து செவ்வாய் பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சியாகும் காரணத்தினால அதே மாதிரி குரு பகவானும் தன்னுடைய பஞ்சம பார்வையா தனஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினாலே கடந்த காலகட்டங்கள்ல குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இது எல்லாமே உங்களுக்கு நீங்கும் ஆனா ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பயிற்சியாகி ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் செவ்வாயுடைய பார்வை இனிமே அதாவது மாத பிற்பகுதியில குடும்பஸ்தானத்தின் மீது பதிய போறது இல்லை அதே மாதிரி பத்தாம் இடத்துல அமர்ந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினாலே கடந்த கால கட்டங்கள் குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் அத்தனையும் நீங்கி குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் அதே மாதிரி உங்க வாக்கு பலிதமாகும் கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க உங்க வாக்குனால முன்னேற்றகரமான பலன்கள் காண்பீங்க தனம் சார்ந்த விஷயத்துல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நீங்கும் பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் குடும்பத்துல பிரிஞ்சிருந்தவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய முயற்சி மூன்றாம் இடத்து அதிபதி பாவகத்துல வரும் பத்தொன்பதாம் இருந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால எடுக்கும் முயற்சிகள் அத்தனையிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் தொழில் சார்ந்த வகையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்துல நீங்க அடைவீங்க அதே மாதிரி சுக்கரன் சுகபோகத்துக்கு காரகனான சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் காரணத்தினாலையும் அந்த சுக்கிரன் பத்தாம் இடத்துல அமர்ந்து வீட்டுக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய நான்காம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினாலையும் குரு பகவானும் இந்த சுகஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினாலையும் சுகபோகங்களை பெருக்கக்கூடிய சூழல்களை உண்டாக்கும் அசையா சொத்து வாங்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் நீண்ட காலமா ஒரு இடம் வாங்கணும் வீடு கட்டணும் வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்க ஆசைகள் நிறைவேறும் உங்க தேவைகள் பூர்த்தியாகும் நிலம் பூமி மனை வண்டி வாகனங்கள் வீடு கட்டத்துக்குண்டான அமைப்புகள் இதையெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் வண்டி வாகன யோகம் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கும் ஏன்னா வாகன காரகனான சுக்கர பகவான் இந்த மாதம் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் அதே மாதிரி பூமி காரகனான செவ்வாயும் ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பூமி மனை நிலம் வாங்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் புதுசா விவசாய நிலங்கள் வாங்குவீங்க விவசாயிகளுக்கும் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் வளர்ச்சிங்கிறது இருக்கும் பஞ்சமாதிபதி குரு பகவான் தொழிற்காணத்துல சஞ்சாரம் செய்யும் குழந்தைகளுக்கு வேலை இல்லாம இருக்குன்னா கூட இந்த காலகட்டத்துல குழந்தைகளுக்கு படிச்ச படிப்புக்குண்டான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் குழந்தைகளுக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும் குழந்தை பாக்கியத்துல இருந்த தடங்கல்கள் விலகும் ருணரோக சத்துருஸ்தான ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால கடந்த காலகட்டங்கள்ல கடன் தொந்தரவு கூட அந்த கடனை கொண்ட வழிமுறைகள் இந்த உங்களுக்கு பிறக்கும் நீண்ட காலமா நோய்தாக்கம் இருந்ததுன்னு நோய் தாக்கத்தினால அவதிப்பட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கும் அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அதே மாதிரி பகை எதிரிகள் வகையில தொந்தரவுகள் இருந்தவங்களும் அந்த மறைமுக பகைவர்களுடைய தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல நீங்கும் பகைவர்களை வெல்லக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் கூட இருந்தே யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருந்தாங்களோ முதுகுல குத்திட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாம் உங்களை விட்டு விலக கூடிய சூழல் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஆறாம் இடத்த அதிபதி சனி பகவான் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் ஏழாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இதே மாதிரி கூட்டு தொழில் சேரவங்களும் கொஞ்சம் கணக்கு வழக்கையெல்லாம் சரியா வச்சுக்கோங்க கூட்டாளிகள் கிட்ட அனுசரித்து செல்ல பாருங்க அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால யாருக்கும் ஜாமீன் கை போட வேண்டாம் பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையோட இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது பாக்கியாதிபதி செவ்வாய் பகவான் மாத துவக்கத்துல அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்கிறார் அதுவும் ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறார் அப்போ தந்தையுடைய உடல் நலத்துல மாத முற்பகுதியில ரொம்பவே அக்கறை எடுத்துக்க வேண்டியது அவசியம் தந்தை வர்க்கம் சார்ந்தவங்க கிட்டையும் சரி தந்தை கிட்டையும் சரி அனுசரித்து செல்லணும் பேச்சல் நிதானத்தை கடைபிடிக்கணும் பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்களுக்குள்ள எல்லாம் இந்த காலகட்டத்தில் போகாம இருக்கிறது உங்களுக்கு வரும் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பாகியாதிபதியான செவ்வாய் பகவான் பாகியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் அனுபவிக்கக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தி கொடுக்கும் கடந்த காலகட்டங்கள்ல தந்தை வர்க்கம் சார்ந்தவர்களோட இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் அத்தனையும் நீங்கி தந்தை மூலமாகவும் தந்தை வர்க்கத்தினர் மூலமாகவும் அனுகூலங்கள் உண்டாகும் தந்தைக்கு கடந்த கால கட்டங்கள்ல இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல மாத பிற்பகுதியில நீங்கும் அதே மாதிரி மாத முற்பகுதியில செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கும் காலகட்டத்துல சகோதர உறவுகள் கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது ஏன்னா சகோதர காரகனும் அதே செவ்வாய் தான் அதனால மாத முற்பகுதியில சகோதர உறவுகள் கிட்டையும் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க ஆனா ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அனைத்தும் உங்களுக்கு சாதகமா மாறும் அதாவது சகோதர வகையிலையும் சரி தந்தை வழியிலையும் சரி சாதகமான பலன்கள் கிடைக்கும் பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் லாபாதிபதியான புதன் பகவான் மாத பிற்பகுதியில கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்தை சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் வெளிநாட்டுக்கு போகணும்னு காத்துட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா வெளிநாடு

தடங்கல்கள் அகலும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்